சபையில ஒரு ரத்தத்தில் கழுவி ஆண்டவர் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. இது இங்கே உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஓசியில் ஆரம்பிச்சு எஸ்சி எஸ்டி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கு. வந்து உட்காந்தோடனே கேட்கறது, நீங்க நம்ம ஆளா? நீ நீ எந்த ஆளு? நீ எந்த ஆளு? சபைக்குள்ள உனக்கு என்ன அதெல்லாம் வேண்டி கிடக்கு? சபைக்கு நீ எதுக்கு வந்த? தேவனை ஆராதிக்க தானே வந்த. இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நீ என்ன கேஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது, அப்படியே நோன்றது. அதுலையும் கேட்கறது கடைசியா கண்டே பிடிக்க முடியாட்டி, நீங்கள் எந்த ஊர்? ஊரை வச்சா கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக தமிழ்நாட்டில். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுலேயும் திருநெல்வேலி நாகர்கோயில்னா அப்படி தேன் ஒழுகிரும். ஓ நாகர்கோயிலோ, நாகர்கோயில் எங்கே எங்கே இருந்தால் உனக்கு என்ன, எதா இருந்தால் உனக்கு என்ன? அப்படியே. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், கர்த்தருடைய பெரிய கிருபை, நம்மளாம் சென்னையில் இருக்கோம். இது ஒரு பெரிய கிருபை என்ன தெரியுமா? எவன் யாருன்னு நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. இது ஒரு குழப்பமான ஊர். இது வந்து ஆக்சுவலாக பரலோகத்தினுடைய மாடல். இங்கே எவனும் எந்த ஜாதி எந்த கேஸ்டுனே தெரியாது. எல்லாரும் ஒரே மாதிரி உட்காந்துருப்பா, ஒன்றா உட்காந்துருப்பா, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். பக்கத்தில் இருக்கணும் பார்த்தா கேட்பா, நீங்கள் மதுரையா? இல்லையேப்பா, திருச்சியாக இருக்கும். பார்க்கறதுக்கு மதுரை மாதிரியே இருக்கும். உங்கள் பேச்சு காட்டுக்கிறதே, நான் திருநெல்வேலி இல்லையே மதுரை மாதிரி இருக்கேன். அதெல்லாம் குழம்பி ரொம்ப நாள் ஆகி போச்சுடா. இங்கே ஒரு ரத்தத்தில் கழுவப்பட்டவர்களுக்குள்ள எந்த கேஸ்டும் கிடையாது இங்கே. அவ்வளோதான். ஒரு தேவனை ஆராதிக்கிறோம், ஒரு பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறோம், ஒரு மாம்சத்தை புசிக்கிறோம், ஒரே தேவனை ஆராதிக்கிறோம், ஒரே இடத்துக்கு போக போறோம். இங்க உட்காந்து பாகுபாடு பார்த்தா தொலைஞ்ச சில ஆட்கள் உட்காந்துக்கிட்டு இருக்குது, சும்மா தான் இருக்கும். இந்த கல்யாணம் ஆகும்போது இந்த ஜாதி பிசாசு வெளியே வரும். அது அப்படியே கொஞ்சமா எட்டி பார்க்கும். அதுக்கு பார்க்காது, பொண்ணுக்கு பார்க்கும், பையனுக்கு பார்க்கும். அப்படியே கேட்கும், மாப்பிள்ளை நீங்க எந்த பக்கம்? நாங்கள் சோமலூர் பக்கம், அந்த பக்கம். நீங்க கண்டே பிடிக்க முடியாது, எல்லாம் கிராமத்து பக்கம், ஆடு மாடோட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், போங்க. சபைக்குள்ள உட்காந்துட்டு எதுக்கு வந்தோனே தெரியாது. சபைக்குள்ள உட்காந்துட்டு சபையும் கெடுக்கிறது, நல்லா இருக்கிறவங்களையும் கெடுத்துறது. நீங்க அந்த சிஸ்டர் கூட பேசாதீங்க பாத்தீங்களா அது அப்படிங்கிறது. ஆட்களவர் உங்களை சொல்ல, நீங்கெல்லாம் தங்கம். சபைக்குள்ள யாராவது வந்து சபையில கேஸ்டெல்லாம் பாத்திய, நீங்க பைபிளுக்கு அகைன்ஸ்டான ஆளு தெரியுமா உங்களுக்கு? அது தெரியல அது உங்களுக்கு. கேஸ்ட் பார்க்குற அத்தனை பேரும் பைபிளுக்கு அகைன்ஸ்ட். ஒரு பையிலும் பைபிளை பற்றி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. சபைக்குள்ள இந்த அருவருப்பான எந்த காரியத்துக்கும், not only casteism, இந்த மற்ற எந்த காரியத்துக்கும் சபைக்குள்ள என்ன கிடையாது, அலௌடு கிடையாது. அதை சபை இப்பொழுது என்கரேஜ் பண்ண தொடங்குகிறது. நிறைய சபைகளில் இது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யுது, உள்ளே வருது. படித்தவனுக்கு முன்னுரிமை, அந்த காரங்களுக்கு முன்னுரிமை, எந்த காரணத்துக்கும் முன்னுரிமை இல்லை. இங்கே ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு மட்டும்தான் முன்னுரிமை.